வணக்கம், இது Stories With Selvi, உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் 2. வாங்க கதையை தொடருவோம். அத்தியாயம் 10. நானா அவளா? ஒரு சுவாரஸ்யமான நாடகத்தின் மிக முக்கியமான காட்சியிலிருந்து பாதியிலே இழுத்து வந்தது போல கோபம் கோபமாக வந்தது முகைக்கு. அந்த முக்கியமான கேள்விக்கு அவனின் பதிலையும் அவளால் அறிய முடியவில்லை. இவனும் அதற்கு பதில் சொல்லவில்லை. பெருமுயற்சியுடன் அவனது பிடியிலிருந்து தனது துவண்ட உடலை பிரித்தெடுத்து தள்ளாடியபடி நின்றாள். இம்முறை அவளின் முயற்சியை அவன் தடுக்கவில்லை. குறுஞ்சிரிப்புடன் அவளின் அருகில் நின்று கொண்டிருந்தவனை பார்த்த அவளின் முகம் கோபத்திலும் எரிச்சலிலும் சுருங்கியது. சில அடிகள் அவனை விட்டு விலகி நின்றவளுக்கு திடீரென்று அவனின் கடைசி வார்த்தைகள் நினைவு வர, ஆமாம், எப்படி மறந்தேன்? அன்று எதுவும் நடக்கவில்லை என்றால் என் கண்முன் வரப்போவதில்லை என்று சொன்னாரே என்ற அவளது பார்வை வியப்பில் அவன் மேல் பாய்ந்தது. ஒருவேளை இது எல்லாம் நடக்கும் என்று அவருக்கு முன்னமே தெரிந்ததால் தான் என்னை சமாதானப்படுத்த வரவில்லையோ? இந்த கேள்வியை யாரிடம் கேட்பது? கண்டிப்பா இவரிடம் இல்லை. அவளின் எண்ணப்போக்கை எண்ணி அவளுக்கே அவமானமாயிருந்தது. அவனை பற்றிய எண்ணங்களை உதறிவிட்டு மேலும் சில அடிகள் தள்ளி நின்றவளின் பார்வை சுற்றி முற்றியும் அலைந்தது. அவள் கூட வந்த சுமதியோ அல்லது அவள் கிராமத்தைச் சேர்ந்த பெண்களையும் ஆண்களையும் காணாமல் குழப்பத்துடன் அவனை கேள்வியாய் பார்த்தாள். அந்த பொழுதில் கைவிட்டு எண்ணக்கூடிய அளவிற்கே அங்கு மக்கள் இருந்தனர். அவளின் கண்களில் தொக்கி நின்ற கேள்விக்கு அவள் கேட்காமலேயே பதில் சொன்னான் மித்ரன். இன்று அதிகாலையே உன் தோழி சுமதிக்கு ஒரு ஓலை அனுப்பிவிட்டேன். நீ சொல்வது போல் உனக்காக காத்திருக்காமல் அவர்களை பயணத்தை தொடர சொல்லி இருக்கிறேன். காரணம் சொல்லாவிட்டால் உன் தோழி ஒத்துக்கொள்ள மாட்டாள் என்று ஓரக்கண்ணால் அவளை பார்த்தபடி இழுத்தான். என்ன சொன்னீர்கள்? முகையின் வார்த்தை தந்தியடித்தது. ஒன்றுமில்லை, நாம் இருவரும் காலையில் சேர்ந்து வருவோம் என்று மட்டும்தான் சொன்னேன் என்றான் அப்பாவியாய் முகத்தை வைத்துக்கொண்டு. மித்ரனின் வார்த்தைகளில் குப்பென்று அவளது முகம் சிவந்தது. அவனின் வார்த்தைகளுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் அதிர்ச்சியில் அவளது வாய் காற்றுக்கு தவிக்கும் மீன் போல திறந்து திறந்து மூடியது. இவருடன் வருவேன் என்று சொன்னால் அவள் என்ன நினைப்பாள்? கண்டிப்பாய் சுமதியின் எண்ணம் வெள்ளந்தியானதாய் இருக்கவே முடியாது. இப்பொழுது அவளுக்கு என்னவென்று பதில் சொல்வது? முகையின் உள்ளம் பாடாய்படுத்தியது. முகையின் சிவந்த முகத்தை பார்த்த மித்ரனின் கண்கள் குறும்பில் மின்னியது. நான் உன்னை என் குடும்பத்தை பார்க்க அழைத்துச் செல்கிறேன் என்று மட்டும்தான் சொன்னேன். இல்லை இல்லை, இதை உன் பாட்டியிடம் சொல்ல வேண்டாம். ஏனென்றால் கூடிய விரைவில் உன் பாட்டியை நானே முறையாக சந்திக்கப் போவதால் இப்பொழுது சொல்ல வேண்டாம் என்றும் சொன்னேன். நீ அதிகாலையிலிருந்து எங்கு யாருடன் இருந்தாய் என்பதை பற்றி ஒரு வார்த்தை கூட மூச்சுவிடவில்லை. மௌனச் சிரிப்பில் அவனின் உடல் குலுங்க அப்ராணியாய் கூறினான். நெஞ்சை துளைக்கும் மித்ரனின் பார்வையில் இருந்து தப்பிப்பதற்காக உதட்டை கடித்தவாறு வேறுபுற முகத்தை திருப்பினாள் முகை. இன்று காலை வரை இவர் மேலிருந்த கோபம் எங்கே போனது? சும்மா ஒரு சிரிப்பு சிரித்து பேசினால் அவர் செய்தது எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடுமா?
ஏன் இவர் அருகில் வந்தால் மட்டும் என் புத்தி இப்படி வழிமாறிப் போகிறது? மனதில் தன்னைத்தானே கொட்டிக்கொண்டாள் முகை. தன் முகத்தை கடினமாக்கிக் கொண்டு அவனை விட்டு மீண்டும் சில அடிகள் தள்ளி நின்றாள். வேற்று ஆடவனை பார்ப்பது போல அவனை பார்த்து, உங்கள் உதவிக்கு நன்றி, ஆனால் அதற்கு அவசியமில்லை என்று கூறிவிட்டு எங்கு போகிறோம் என்று தெரியாவிட்டாலும் அந்த இடத்தில் நிற்கக்கூடாது என்பது மட்டும் நன்றாய் விளங்க அவசரமாக ஏதோ திசை நோக்கி நடந்தாள். அவளின் பல எட்டுக்களை ஒரு சில எட்டுக்களில் கடந்தவன் அவளது கரத்தை பற்றினான். முகை, இன்னும் என்மேல் கோபம் தீரவில்லையா? கண்டிப்பாய் நீ அறிந்து கொள்ள வேண்டிய விவரங்கள் இன்று உனக்கு தெரிந்துவிடும் என்று எனக்கு நிச்சயமாய் தெரியும். அது மட்டுமின்றி யோசிப்பதற்கு உனக்கு தனிமை வேண்டும் என்றுதான் உன்னை நான் சமாதானப்படுத்த முயலவில்லை என்றான் கரிசனத்துடன். முகையின் முகம் தெளியாதது கண்டு ஒரு பெருமூச்சை விட்டவாறு, சரி, அதை பிறகு பேசிக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட மலையில் யாருமே இல்லை. தனியாகப் போவது நல்லது இல்லை. இப்படியே பேசிக்கொண்டிருந்தால் நேரம்தான் விரயமாகும். நாம் உன் கிராமத்தை அடைந்த பிறகு மற்றதை பற்றி பேசலாம். அவனை மறுத்து பேச வாயெடுக்கும் முன் உன் பாட்டியும் உனக்காக காத்திருப்பார்கள் என்றான் பொருள் பொதிந்த பார்வையுடன். தனியாகச் சென்றாலும் பரவாயில்லை, மித்திரனை மறுக்க வேண்டும் என்று தோன்றிய பிடிவாதத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு இது முரண்டு பிடிப்பதற்கான நேரமல்ல. மனமில்லாமல் அவனின் பேச்சுக்கு ஒப்புக்கொண்டாலும் ஒரு ஒதுங்கலுடன் நன்றி என்று கூறிவிட்டு அவன் முன்னே வழிகாட்ட பின்னே நடக்க ஆரம்பித்தாள். சில அடிகள் நடக்கத் தொடங்கிய பின்தான் அந்த மலையில் ஆள் நடமாட்டமே இல்லாததும் மித்ரன் கூறியதில் இருந்த உண்மையும் அவளுக்கு முழுமையாய் உரைத்தது. அனைவரும் போய்விட்டார்கள் போல. நாம் தனியாக மலையிலிருந்து கீழிறங்குவது உசிதமா? விலங்குகள் ஏதேனும் வந்துவிட்டால்? அவளையும் மீறி கண்களில் பயம் தோன்றியது. பயமாயிருந்தால் என் கரத்தை பிடித்துக்கொள் என்றான் தீவிரமான குரலில். அவன் குரலில் கேலியோ அல்லது கிண்டலோ இல்லை. இல்லை, வேண்டாம், ஒற்றை வரியில் அவனை மறுத்தாள் முகை. என்ன திண்ணக்கம், எதுவுமே நடவாதது போல பேசுவதைப் பார். மனதில் அவனை வசைபாடிவிட்டு முகத்தை உர்ரென்று வைத்துக் கொண்டு நடந்தாள் முகை. முகை, மித்ரன் உண்மையை கூறாதது தவறுதான். ஆனால் நீ அந்த குகையில் கண்டதை மித்ரன் உன்னிடம் கூறியிருந்தால் அவரை நீ நம்பியிருப்பாயா? அதனால்தான் அவர் உன்னிடம் சொல்லாமல் இருந்திருப்பார். மித்ரனுக்காக பரிந்து பேசியது அவளது ஒரு மனம். நான் நம்பாமல் போயிருப்பேன் என்று அவருக்கு எப்படி தெரியும்? அவர் என்னை நம்ப வைக்க முயற்சிக்கவே இல்லையே என்றது அவளது இன்னொரு மனம் ஆதங்கத்துடன். அப்படியென்றால் உன் கோபம், இல்லை இல்லை, வருத்தம் அவர் உன்னை நம்பாமல் போனதுதான் இல்லையா? ஏன் கூடாதா அவர் என்னிடம் என்று தொடங்கிய மனதை, அவருக்கும் உனக்கும் என்ன உறவு? அவர் ஏன் உன்னை நம்ப வேண்டும்? நீ அவரிடம் கொஞ்சம் அதிகமாகவே எதிர்பார்ப்பது போல் தோன்றவில்லை என்று இடித்தது அவளின் மனம். வெளியே இருந்து பார்ப்பவர்களுக்கு முகையின் குமுறல் அதிகப்படியாய்தான் தோன்றும். ஏன்? பின்பு அமைதியாக தனியாக அமர்ந்து எவ்வளவு யோசித்தும் அவளுக்கும் அதற்கான காரணம் புரிபடவில்லை. ஆனால் ஏனோ அவனின் பாராமுகம் அவளை மிகவும் பாதித்தது. எவ்வளவு நெருக்கமாக பழகினாலும் முகை அவளின் பாட்டியைத் தவிர வேறு யாரையும் சொந்தம் என்று மனதார எண்ணியது கிடையாது. எந்த சமயத்திலும் அவர்கள் அவளை விட்டுச் செல்பவர்கள் என்பது அவளின் திடமான எண்ணம். அப்படியிருக்க சில நாளே பழகியிருந்த மித்திரனின் மேல் ஏன் இந்த உரிமை பாராட்டும் எண்ணம்? இந்த பயணத்தில் அவர்கள் நெருங்கி பழகும் வாய்ப்பு கிடைத்தாலும் அவன் முன்பின் தெரியாதவன் தானே.
என்னதான் யோசித்தும் அவளுக்கு காரணம் மட்டும் புரிபடவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நிச்சயம், அந்நியனே ஆனாலும் மித்திரனை ஏதோ ஒரு காரணத்தினால் அவளின் மனம் அந்நியனாக ஏற்கவில்லை என்பதுதான் உண்மை. முகையின் மனப்போராட்டம் அவள் அறியாததல்ல. அவளின் எதிர்பார்ப்பும் கோபமும் அதிகம்தான் என்று அவளுக்கு நன்றாக விளங்கியது. ஆனால் ஏனோ அவளால் அந்த கோபத்தை உதறித்தள்ள முடியவில்லை. அவனால் மட்டுமே அவளின் உள்ளத்தில் மூட்ட முடிந்த உணர்ச்சிகளின் தீவிரத்தைக் கண்டு அவளே மிரண்டு போனாள். இவ்வளவு தீவிரத்துடன் தனக்கு கோபம் வரும் என்ற விஷயமே அவளுக்கு அன்றுதான் தெரிந்தது. ஒருவேளை இந்த அதீத பற்றுக்கு காரணம் முன்ஜென்ம தொடர்பாக இருக்குமோ என்று எண்ணிக்கொண்டே சென்றவள் சில அடிகள் முன்னாடி நின்றுவிட்ட மித்திரனின் பரந்து விரிந்த முதுகின் மேல் மோதிக்கொண்டாள். தன் யோசனையில் உழன்று கொண்டு வந்தவள் முன்னே நடந்தவன் நின்றுவிட்டதை கவனிக்கவில்லை. ஒரு பெரிய புதரின் முன்னே அவன் நின்றதன் காரணம் புரியாமல், ஒருவேளை நான் மெதுவாக நடக்கிறேன் என்று எனக்காக காத்திருக்கிறாரோ என்று எரிச்சலுடன் அவனை ஏறிட்ட அவளது கண்கள் வியப்பில் விரிந்தன. இரு கரங்களையும் பின்னே கட்டியபடி அவளுக்கு முதுகு காட்டி நின்றான் மித்ரன். சாதாரணமான உடையை அணிந்திருந்தாலும் அவனின் தோரணையும் வலிமையும் அந்த அரசர்களுக்கு உரித்தான கம்பீரத்தை காட்டியது. அந்த அந்தி மயங்கும் மஞ்சள் கதிரவனின் ஒளியில் அவனின் வசீகரமான அழகு பன்மடங்காய் பெருகியிருந்தது. ஆபரணம் என்று சிறு தங்கக்கடுக்கன் மட்டும்தான் அணிந்திருந்தான். அடர்த்தியான அலையலையான கழுத்து வரை நீண்டிருந்த அவனின் கேசம் காற்றில் மிதந்தபடி பார்ப்பதற்கு ஓவியமே உயிர்கொண்டு வந்தது போல நின்றிருந்தான் மித்ரன். அவனது வனப்பை ரசித்தபடியே அவள் அப்படியே நின்றுவிட்டதை கூட அவள் அறியவில்லை. ஏனோ அவனை பார்க்கும்போது இனம் புரியாமல் அவளது உள்ளம் பெருமையில் பூரித்து அவளின் முகம் பூர்ணச்சந்திரன் போல பிரகாசித்தது. முகையின் பார்வையை உணர்ந்தது போல மித்ரனின் பார்வை அவள் புறமாய் திரும்பியது. அவளின் மது உண்டது போல கிறங்கியிருந்த கண்களும் ஆசையில் ஒளிவிட்ட முகமும் அவனின் கழுகு கண்களுக்கு தப்பவில்லை. வெட்கமில்லாமல் அவள் பார்த்ததை அவன் பார்த்துவிட அதை காரணம் வைத்து அவளை கிண்டல் பண்ண வழி கொடுக்காதவாறு முகத்தை வேறுபுறம் திருப்பிக் கொண்டு மித்ரன் அவளை கேள்வி கேட்பதற்கு முன் தீவிரமான முகத்துடன் ஒற்றை புருவத்தை கேள்வியாய் தூக்கி, எதற்காக நாம் இங்கு காத்திருக்கிறோம் என்றாள் கரார் குரலில். முகையின் கேள்விக்கு பதிலளிப்பது போல ஒரு கருநிறக் குதிரை அந்த புதரின் பின்னே இருந்து வெளிவந்து மித்ரனின் முன்னால் அமைதியாக நின்றது. அந்த குதிரையை எதிர்பார்த்தது போல மித்ரனின் முகத்தில் ஒரு பெருமித புன்னகை மலர்ந்தது. வாஞ்சையுடன் அந்த குதிரையின் நெற்றியை தடவினான். இவள் உன் தலைவி, வணக்கம் சொல். உன் தலைவியை காப்பதே உன் தலையாய கடமை, ஞாபகம் வைத்துக்கொள் என்று அவனின் குதிரைக்கு ஆணையிட்டான். சக நண்பனிடம் பேசுவது போல அவன் குதிரையிடம் பேசுவதை பார்த்த முகைக்கு சிரிப்பு சிரிப்பாய் வந்தது. இது என்ன வினோதம் என்று கூற வாயெடுக்கும் முன் அடுத்து அவள் கண்முன் நடந்த நிகழ்ச்சி அந்த சிரிப்பை அவளின் இதழிலேயே உரையச் செய்தது. மித்திரனின் வார்த்தைகளை ஒப்புக்கொள்வது போல குதிரை முகையை நோக்கி தன் தலையை தாழ்த்தி வணங்கியது. அது போதாதென்று முன்னிரு கால்களையும் மடக்கி வணங்கவும் செய்தது. மலையில் பார்த்ததை விட இந்த நிகழ்வு ஒன்றுமில்லைதான் என்றாலும் முகையால் அதைக் கண்டு ஆச்சரியப்படாமல் இருக்க முடியவில்லை. ஒரு கணம் அந்த குதிரையையே பார்த்து கொண்டிருந்தவள் அது மண்டியிட்ட நிலையிலிருந்து மாறாததைக் கண்டு அவசர அவசரமாக தலையை ஆட்டி அதன் வணக்கத்தை ஏற்றுக்கொண்டாள். அவளின் தலை அசைந்த மறுநிமிடம் மீண்டும் நாலு காலில் நின்றது அந்த விசித்திர குதிரை.
முகை தன் எண்ணத்தை கேள்வியாய் கேட்பதற்கு முன் ஒரு லகுவான தாவலில் அந்த குதிரையின் மேல் ஏறி அமர்ந்தான் மித்ரன். ஏறி அமர்ந்ததும் இல்லாமல் ஒரு கையால் கடிவாளத்தை பிடித்தபடி மறு கையை முகையின் முன் நீட்டினான். தனியாகச் செல்ல முடியாது என்று அறிந்ததினால் அவனின் பெரிய உள்ளங்கையில் தன் மெல்லிய கரத்தை தயங்கியபடியே வைத்தாள் முகை. அவளின் கரம் பட்ட மறுநொடி ஒரு சிறு இழுப்பில் தரையில் இருந்தவள் குதிரையின் மேல் அமர்ந்தாள். இரு கால்களும் ஒருபுறமாக போட்டு அவனது முகத்தை நேருக்கு நேராய் பார்க்கும் விதத்தில் முகையை குதிரையில் அமர வைத்தான் அவன். அந்திமஞ்சள் சூரியன் முழுவதுமாக மறையாவிட்டாலும் தன் தலையை வெகுவாக உள்ளிழுத்திருந்தான். தான் மறைவதற்கு முன்னும் பிரகாசம் தருவது போல வானத்தை இளஞ்சிவப்பு வண்ணத்தில் சாயம் பூசியிருந்தான் கதிரவன். அவளின் வசதிக்கேற்ப குதிரையில் அவளை அமர வைத்ததால் அவனின் முகத்தை மட்டும்தான் அவளால் சிரமமில்லாமல் நேராக பார்க்க முடிந்தது. அவனின் முகத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் சிறிது கஷ்டப்பட்டு தலையை திருப்ப வேண்டும். கஷ்டத்தை பார்க்காமல் தலையை திருப்பு என்று அவளது மனம் அவளுக்கு ஆணையிட்டாலும் அவளது ஆசை மனம் திரும்புவதாயில்லை. மித்ரன் மேல் எவ்வளவு கோபம் இருந்தாலும் அவனை போன்ற அழகனை அவள் இதுவரை பார்த்தது இல்லை என்பது உண்மைதான். அந்த மெலிதான வெளிச்சத்தில் அவனது முகம் முன்பிருந்ததை விட மேலும் அழகாக இருந்தது. அடர்த்தியான ஏறி இறங்கிய புருவங்கள், கூர்மையான மூக்கு, அடர்ந்த நீண்ட இமைகள், காந்தக் கண்கள், சிலிப்பான உதடுகள். பிரம்மன் இவரை படைத்தார் என்று சொல்வதை விட பார்த்து பார்த்து செதுக்கினார் என்றுதான் சொல்ல வேண்டும். கண்ணுக்கெதிரே காண கிடைக்காத இத்தனை அழகு அவளுக்கென்று மட்டுமே கொட்டி கிடக்க சுற்றியிருக்கும் இயற்கை அழகு யாருக்கு வேண்டும்? முகையின் கண்களுக்கு அவனின் வசீகரத்திற்கு முன் அந்த இயற்கையின் வசீகரம் வெகுவாக குறைந்துதான் தென்பட்டது. முகையின் ரசிக்கும் பார்வை அவனது முகத்திலிருந்து அவனின் தீர்க்கமான கண்களுக்கு தாவியது. சாந்தமாயிருந்த அந்த கண்கள்தான் எத்தனை பாவங்களை காட்டியது. ஒரு சமயம் கோபம், ஒரு சமயம் அக்கறை, ஒரு சமயம் ஆதங்கம், ஒரு சமயம் காதல். முகை, நீ என்ன உளறுகிறாய்? நீ சொல்லும் அந்த கண்களுக்கு சொந்தக்காரன் மித்ரன் அல்ல, வியன். அந்த குகையில் பார்த்த கதையில் வந்த மனிதனுடன் நீ மித்ரனை குழப்பிக் கொள்கிறாய் என்று ஞாபகப்படுத்தியது அவளது மனது. தன் முன்னே இருப்பவனும் தான் குகையில் பார்த்தவனும் வேறு வேறு என்று நன்கு அறிந்திருந்தும் முகையால் அவளது கண்களை அவன் மேலிருந்து எடுக்க முடியவில்லை. வியன் எவ்வளவுதான் அவளிடம் ஒட்டாமல் நடந்தாலும் அவனது காதலை அவன் கண்கள் காட்டிக் கொடுக்கத்தான் செய்தன. ஆனால் ஏனோ முகைக்கு தெளிவாய் தெரிந்தது உகந்திகாவிற்கு தெரியவில்லை. எங்கோ போய்க் கொண்டிருந்த எண்ண ஓட்டத்தில் திடீரென்று அவளுக்கு ஒரு கேள்வி பிறக்க அவன் முகத்திலிருந்த தன் பார்வையை விலக்கிக் கொண்டு இந்த கேள்விக்கான பதிலை எப்படி தெரிந்து கொள்வது என்ற யோசனையில் தனது உதடுகளை சுவைத்தபடி கைகளை பிசைந்து கொண்டு சில மணித்துளிகள் தள்ளியவளுக்கு அதற்கு மேல் பொறுக்க இயலவில்லை. தொண்டையை சரி செய்வது போல செருமி அவனின் கவனத்தை தன் பக்கம் ஈர்க்க முயன்றாள் முகை. முன்னே சென்று கொண்டிருந்த வழியிலிருந்து கண்களை எடுக்காமல், சொல், எது இந்த சின்ன தலையை இப்படி உருட்டுகிறது? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. தன்னிச்சை செயலாய் அவனின் வார்த்தைகளை மறுக்கத்தான் வாயை திறந்தாள்.
பழம் நழுவி பாலில் விழுகிற போது அதை ஏன் அவளே மறுக்க வேண்டும் என்று சமயத்தில் சுதாரித்தவள் அசட்டையாக, நான் உங்களிடம் ஏதோ கேட்க விரும்புகிறேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்றாள் முகை. அப்படியா என்பது போல ஒற்றை புருவம் கேலியாய் ஏற விளையாட்டில் அவனது கண்கள் சுருங்கின. தன் கைக்குள் வசதியாய் அகப்பட்டிருந்தவளை பார்த்து, அதனால்தானே என்னை வேடிக்கை பார்ப்பதை விட்டுவிட்டு தலையை வேறு புறமாய் திருப்பினாய்? மித்ரனின் குரலில் கர்வமும் பெருமையும் தன்னம்பிக்கையும் தேவைக்கு கொஞ்சம் அதிகமாகவே நிறைந்திருந்தன. அவனுடைய கூற்றை அவள் மறுப்பதற்கு வாய்ப்பு கொடுக்காமல் அவனே தொடர்ந்தான். உன் உள்ளத்தில் நடப்பதை அப்படியே படம் போட்டு காட்டிவிடும் முகம் உன்னுடையது. உன் சின்னஞ்சிறு தலையில் கேள்வி குடைவதால் தானே உனக்கு மிகவும் பிடித்தமான பொழுதுபோக்கு. அதுதான் என்னை வைத்த கண் வாங்காமல் பார்ப்பதை நிறுத்தினாய். என்ன, என் யூகம் சரிதானே என்றான் சிரிப்புடன் கலந்த குரலில். மித்ரனின் கேலி பேச்சுக்கு மறுத்து பேசி வாக்குவாதம் பண்ண விரும்பாமல், அவளுக்கும் அதியனுக்கும் என்ன உறவு? கருவிழிகள் ஆர்வத்தில் குறுகுறுக்க அவனை ஏறிட்டு பார்த்தாள். உன் கேள்வியின் பொருள்? குறும்பு மறைந்து ஒருவித தீவிரம் அவன் முகத்தில் பரவியது. யோசனையில் தலையை சரித்து தன் ஆட்காட்டி விரலை கன்னத்தில் மெல்லமாய் தட்டியவாறு, இல்லை, என்னை பொறுத்தவரை உங்களை விட அதியன்தான் அவளை நன்கு அறிந்து வைத்திருக்கிறான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவனிடம் இருக்கும் அனைத்தையும் கொண்டு அவளுக்கு பக்கபலமாகவும் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் என்றவளின் வாக்கியத்தை மித்திரனின் கண்டிப்பான குரல் வெட்டியது. கண்களில் கேள்வியுடன், உன்னை பொறுத்தவரையில் அவள் அவள், ஆனால் அங்கு நீ பார்த்த மனிதன் மட்டும் நானா? ஏன் இந்த ஓரவஞ்சனை என்றான் புருவங்கள் உச்சிக்கு ஏற. அவனது கேள்வியின் முகையின் பெருத்த உதடுகள் ஒற்றை வரியாய் மெலிந்தது. சில வினாடிகள் யோசனைக்கு பின் தயங்கியபடி, இதோ பாருங்கள், பார்ப்பதற்கு நானும் அவளும் ஒன்றாயிருக்கிறோம் என்பது உண்மைதான். யோசித்து பார்த்தால் அவள் என்னுடைய பூர்வ ஜென்மமாக கூட இருக்கலாம். ஆனால் என்னவாக இருந்தாலும் நான் அவளல்லவே. எங்கள் இருவரின் உருவ ஒற்றுமை காரணமாக அவளின் எண்ணங்களை என்னால் அறிந்து கொள்ள முடிவதால் அவளின் மேல் பாசமும் அனுதாபமும் வருவது இயற்கைதான். அதற்காக அவளை நான் என்று என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆனால் உங்கள் கதை மொத்தமாய் வேறு. உங்களை பற்றியும் எனக்கு ஒன்றும் தெரியாது, அங்கு பார்த்த மனிதனை பற்றியும் எனக்கு ஒன்றும் தெரியாது. அதனால் அவரை உங்களுடன் இணைத்து பார்ப்பதில் எனக்கொன்றும் தவறாக தெரியவில்லை என்றாள் தோளை குலுக்கியவாறு. ஓ, அப்படி. மித்திரனின் கீழுதடு ஏளனத்தில் வளைந்தது. சரி, அப்படியே வைத்துக் கொள்வோம். ஏதோ இறக்கப்பட்ட பெண்ணின் கதையை பற்றி உனக்கு எதற்கு இத்தனை அக்கறை? தெரியாத ஒருவரின் வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள முயல்வது அதிக பிரசங்கித்தனம் என்றான் கிண்டலுடன். சுற்றி சுற்றி அவன் பேசிய விதத்தில் எங்கே மித்திரன் பதில் சொல்லப் போவதில்லை என்ற பதட்டம் அவளை தொற்றிக்கொள்ள, ஆ, அதெப்படி இது அதிக பிரசங்கித்தனமாகும்? என்னைப் போலவே இருக்கிறாள். அவளின் உணர்வுகள் என் உணர்வுகள் போலவே எனக்கு தோன்றுகிறது. அதாவது அவளை பார்த்தால் என் கூடவே பிறந்த சகோதரி போல இருக்கிறது. பிறகு அவள் எப்படி அடுத்தவளாக முடியும்? அது என் சகோதரியின் கதைதானே என்று படபடவென்று புரிந்தாள். ஆ, உடன் பிறந்தவளின் மேல் உள்ள அன்பு. அவனுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் ஏளனம் சொட்டியது. அவனின் நக்கலுக்கு பதிலாய் 4 கேள்வி கேட்டுவிட்டு இந்த தலைப்பையே விட்டுவிடலாம் தான். ஆனால் இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்காமல் போகுமே.
முகை, பொறுத்துக்கொள். இந்த கதையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த நக்கல் நையாண்டி அனைத்தையும் நீ சகித்துத்தான் ஆக வேண்டும். ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுத்துக் கொண்டு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டு, தயவு செய்து சொல்லுங்கள். மித்ரன் மேல் தன் யுக்தி பலிக்காது என்று தெரிந்த பின்னும் முயன்று பார்ப்பதில் தவறில்லை என்றெண்ணி கண்ணிமைகளை படபடவென்று சிமிட்டி உதட்டை பிதுக்கியவாறு அவனை அப்பாவியாக நோக்கியபடி கண்களாலேயே மன்றாடினாள். முகையின் திடீர் கொஞ்சலில் மித்ரனின் இரு புருவங்களும் அவனின் உச்சி மேட்டிற்கே ஏறியது. அவள் எண்ணியது போலவே அவளின் சாகசங்கள் அவன் மேல் பலிக்காது என்பது தெரிந்தவுடன் தன் பேதை போன்ற நடிப்பை மூட்டை கட்டி வைத்துவிட்டு, இப்பொழுது எனக்கு சொல்லப் போகிறீர்களா இல்லையா? தன் உயரத்திற்கு முழுவதுமாய் நிமிர்ந்தமர்ந்து கொண்டு அவனின் கண்களை நேருக்கு நேராக சந்தித்தவள் அவனை அதிகாரமாக கேட்டாள். முகையின் யுக்தி மாற்றங்களைக் கண்டு மெலிதான ஒரு புன்னகை மித்ரனின் இதழில் படர்ந்தது. நிதானமான குரலில், சரி சொல்லுகிறேன் என்றான் அமைதியாக. அவனது பதிலில் முகைக்கு தாங்க முடியாத சந்தோஷம். அவளின் மகிழ்ச்சியை சிறிதும் மறைக்காமல் முத்துப்பற்கள் வெளியே தெரிய, நிஜமாக மிகவும் நன்றி, நீங்கள் மிகவும் நல்லவர் என்று நான் நினைத்தது தவறே இல்லை. கூடவே அவனுக்கு ஒரு பாராட்டு மாலையும் சூட்டி வைத்தாள் முகை. முகத்தை ஆர்வமாய் தூக்கி அவனை பார்த்து கொண்டிருந்தவளை நோக்கி ஒரு புறமாய் தன் தலையை சரித்து, ஆனால் உன் கேள்விக்கு பதில் சொல்வதால் எனக்கு என்ன லாபம் என்றான் தீவிரமான குரலில் அவளை எடை போட்டவாறு. அதுதானே பார்த்தேன், அவசரப்பட்டு புகழ வேறு செய்துவிட்டோமே. சோழியன் குடுமி சும்மா ஆடுமா என்ன? மனதிற்குள்ளேயே அவனை எண்ணி வசைபாடினாள் முகை. ஓரக்கண்ணால் அவனை அளந்தபடி உச்சு காட்டியபடி, நீங்கள் உண்மையிலே துறவிதானா? துறவி என்பவர் இந்த உலகப்பற்றுக்கள் அனைத்திலிருந்தும் முற்றும் துறந்தவர் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்களானால் இப்படி லாப நஷ்ட கணக்கு பார்க்கிறீர்களே என்றாள் தோளில் முகத்தை இடித்தபடி. முகையின் குற்றச்சாட்டில் மித்திரனின் கண்கள் மின்னின. மௌனச் சிரிப்பில் அவனது பரந்த தோள்கள் குலுங்க அசட்டையாக தலையை அவள் புறமாய் குனிந்து, துறவி நானா? நான் துறவி என்று உன்னிடம் எப்பொழுது கூறினேன் என்றான். சொல்லவில்லையா? ஓ ஆமாம். யோசனையோடு அவனது கண்களை ஊன்றி பார்த்தாள் முகை. தான் துறவி என்று ஒருபோதும் மித்ரன் சொல்லவில்லைதான். ஆனால் முகை முதன்முறை அவனை சந்தித்த போது அவன் அணிந்திருந்த ஆடையை வைத்தும் மன்னர் மித்ரனை குருவே என்று அழைத்ததை வைத்தும் அவளாகவே மித்ரன் துறவி என்று முடிவு கட்டிவிட்டாள். உன்னிடம் பழகும் விதம் கண்டுமா அவரை துறவி என்று எண்ணினாய்? அவளது மனம் அவளை பார்த்து கெக்குலி கொட்டிச் சிரித்தது. நானாகவே யூகித்தேன் என்று சொன்னால் பெருந்தன்மையாய் விடுபவர் அல்ல இவர். அதற்கும் ஆயிரம் கேலியும் கிண்டலும் செய்வார். அதனால் இவரிடம் உண்மையை ஒத்துக்கொள்ளாமல் இருப்பதேதான் சரி என்று தன் மனதில் முடிவெடுத்தாள். எல்லாவற்றையும் ஒருவர் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமா என்ன? பல விஷயங்களையும் கண்ணால் காதால் கருத்தால் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்குத்தானே இறைவன் நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறார் என்றார் சவாலாக. உன் சொல்படி பார்த்தால் துறவி என்பவர் இந்த உலகப் பற்றற்று இருக்க வேண்டும், அப்படித்தானே? அப்படியென்றால் நம் முதல் சந்திப்பிலேயே நான் ஏன் உன்னை என் மனைவி என்று கூறினேன்? பின் இந்த பயணத்தில் கண்கள் மௌனமாய் சிரிக்க வாக்கியத்தை முடிக்காமலே இழுத்தான். திடீரென்று அவளுக்கு மறந்தே போயிருந்த அவன் மனைவி என்ற வார்த்தை அவன் வாயிலிருந்து வரக்கேட்டதும் அவளின் முகம் வெட்கத்திலும் அவமானத்திலும் செங்கொழுந்தாய் மாறியது.
உடலில் ஒருவித உணர்ச்சி சிலிர்க்க அவனின் ஆர்வமான குறுகுறுப்பு நிறைந்த பார்வையை தவிர்ப்பதற்காக தன் தலையை இயன்ற மட்டும் வேறுபுறமாய் திருப்பினாள். அந்த கணம் மட்டும் அவளால் முடியும் என்றால் அந்த குதிரையிலிருந்து குதித்து அவன் கண்ணுக்கு புலப்படாத இடத்தில் ஓடி ஒளிந்திருப்பாள். ஆனால் குதிரையிலிருந்து குதித்தால் உயிருக்கு ஆபத்து இல்லை என்றாலும் கண்டிப்பாய் கை கால் உடைவது நிச்சயம். அதற்கு பின் மொத்தமாய் அவன் தயவில்தான் அவள் இருக்க வேண்டும். அதைவிட அவள் தன் திருவாயை மூடிக்கொண்டிருப்பதுதான் உத்தமம் என்று முடிவெடுத்தாள். ஆனாலும் கடைசி வார்த்தை அவன் வார்த்தையாய் முடிவது பொறுக்காமல், சொல்ல விருப்பமில்லை என்றால் சொல்ல வேண்டாம். அவனின் புறமாய் திரும்பியிருந்த கழுத்தை வெட்டி பாய்ந்தோடும் மரங்களின் மேல் பார்வையை செலுத்தினாள். தொண்டையில் அடங்கிய ஒரு சிரிப்புடன் தனது ஒரு கையை குலுக்க அந்த திடீர் அசைவில் முடிந்தவரை அவனை விட்டு விலகி அமர்ந்திருந்த முகையின் முகம் அவனின் மார்பின் மேல் வந்து முட்டியது. அந்த திடீர் குலுக்கலில் ஆ என்று கத்திவிட்டு தலையை தேய்த்தபடி அவனை முறைத்து பார்த்தாள் முகை. பயணம் முழுவதும் இப்படி திரும்பியே உட்கார்ந்திருந்தால் கழுத்து வலிக்கும். வசதியாக அமர்ந்து கொள் என்றான் அமர்த்தலான குரலில் அக்கறையுடன். முதலில் பிள்ளையையும் கிள்ளிவிடுவது, பின்னாடியே தாலாட்டவும் வேண்டியது. நான் திரும்பி அமர்வதற்கு காரணம் யாராம் என்றாள் முணுமுணுத்தபடி. சிறு மௌனத்திற்கு பின், சரி, உன் கேள்வி என்ன என்றான். எகத்தாள பார்வையுடன், ஏன் இந்த திடீர் மனமாற்றம்? என் கேள்விக்கு பதிலளிப்பதால் உங்களுக்கு என்ன லாபம் இருக்கிறது? அவன் சொல்லிக் கொடுத்த பாடத்தை அவனிடமே திரும்ப படித்தாள் முகை. மொத்தமாய் லாபம் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. நான் உனக்கு பதில் சொல்வதால் தூக்கி வைத்து சுழித்த முகத்தை பார்க்க வேண்டாம். மாறாக கண்கள் மின்ன ஆர்வத்துடன் நீ என்னை பார்ப்பது கண்டிப்பாய் லாபமான பரிசுதான் என்றான் சிறிதும் வெட்கமின்றி. அவனின் வெட்கமில்லாத பதிலை கேட்ட முகைக்கு தலையே சுற்றியது. இந்த மனிதனிடம் பேசி ஜெயிக்க முடியாது. கேட்டதிலும் ஒரு நல்லது போல என் கேள்விக்கு பதில் சொல்ல ஒத்துக்கொண்டதே பெரிய விஷயம். அதை மட்டும் என் நினைவில் கொண்டால் போதும் என்று அவளின் மனதை தேற்றியவாறு, இப்பொழுதாவது சொல்லுங்கள், அவளுக்கும் அதியனுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டாள். மித்திரனிடம் இருந்து பதில் வராமல் போகவே கேள்வியை மாற்றி சின்ன குரலில் கேட்டாள். அது வந்து, அதியன் அவளை விரும்புகிறாரா? விரும்பினாரா? ஏன் அப்படி கேட்கிறாய் என்றான் மொட்டையாக. ஆர்வத்தில் கண்கள் ஜொலி ஜொலிக்க, அதியனின் செயல்களை பார்த்தால் அப்படி தோன்றுகிறது. அவளின் எந்த வார்த்தைக்கும் அதியன் மறுப்பு சொல்வதே இல்லை. அவளின் அனைத்து காரியங்களிலும் உறுதுணையாக இருக்கிறார். சில சமயம் அவள் மீது ஒரு வழிபாடே இருப்பது போல எனக்கு தோன்றியது. அதைவிட அவளுக்காக தன் உயிரை கூட துச்சமாக எண்ணினாரே. இப்படி ஒருவர் நண்பராய் கிடைக்க அவள் பெரிய புண்ணியம்தான் செய்திருக்க வேண்டும். அவர்களை பார்த்தால் சாதாரண நண்பர்களைப் போல தெரியவில்லை. அவர்களிடையே இருந்த நம்பிக்கையும் பாசமும் அப்பப்பா, நினைக்கும் போதே எனக்கு புல்லரிக்கிறது என்று தன்னையும் மறந்து சிலாகித்தாள். என்னதான் முயன்றும் முகையின் மனதின் ஓரத்தில் மெலிதாய் பொறாமை படர்வதை அவளால் தவிர்க்க முடியவில்லை. உண்மையான ஒரு உறவு கிடைப்பதே அரிது. ஆனால் அவளுக்கு ஒன்றல்ல, உண்மையான இரண்டு உறவுகள். அதியன் மட்டுமல்லாமல் அவளுக்காக தன் உயிரையும் பணையம் வைத்த வியனும் அதியனுக்கு சளைத்தவனல்ல என்று அவளுக்கு தெரியும் தான். ஆனால் ஏதோ அதை மித்திரனிடம் ஒப்புக்கொள்ள அவளின் மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. இருவரும் நண்பர்கள் என்றான் மித்திரன் மரக்கட்டை குரலில்.
முகையின் கண்கள் அவனின் முகத்தை விட்டு அகலவே இல்லை. அவன் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்றாலும் அந்த கேள்வி அவனை காயப்படுத்தியது என்று மட்டும் அவளுக்கு தெள்ளத் தெளிவாய் விளங்கியது. இத்தனை நேரமாய் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவளை கிண்டல் செய்தவனை கிண்டல் செய்வதற்கு ஏதுவாய் ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று மனம் குதூகலப்பட்டது. முகத்தில் பொய்யாய் ஒரு நிராசையை தேக்கி, அப்படியா, சேச்சே, நல்ல வாய்ப்பை இழந்து விட்டார். எனக்கென்னவோ அதியன்தான் அவளுக்கு பொருத்தமான ஜோடி என்று தோன்றுகிறது. அவள் வியனை காதலித்ததை விட அதியனை காதலித்திருந்திருக்கலாம். அதியனுக்கு அவளின் சந்தோஷம்தான் மிக முக்கியம். அவளின் சந்தோஷத்திற்காக அவன் என்ன வேண்டுமானாலும் செய்வான். எந்த பெண்ணும் அப்படிப்பட்ட ஒரு ஆணைத்தான் விரும்புவாள். நான் மட்டும் அவளின் இடத்திலிருந்தால் கண்டிப்பாய் அதியனைத்தான் காதலித்திருந்திருப்பேன் என்று திடமாக அறிவித்தார். முகையின் ஒவ்வொரு வார்த்தையிலும் மித்திரனின் உடல் கற்பாறையாய் இறுகியது. மித்திரனின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லாவிட்டாலும் அவன் கடிவாளத்தை பிடித்திருந்த கரம் வெளுப்பதை முகையின் கண்கள் காணத் தவறவில்லை. சூரியன் மறைந்து வானத்தில் வெள்ளி நிலாவும் முளைத்துவிட்டது. அந்த வெண்ணிலாவின் வெளிச்சத்தை ஆதாரமாய் வைத்துத்தான் அவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்தனர். அவளின் பகிரங்கமான அறிவிப்பிற்கு பின்னர் அங்கு நிலவிய நிசப்தத்தில் முகையின் உடல் சில்லிட்டது. அவனை வாயடைக்கச் செய்ததில் அவளுக்கு ஒருபுறம் சந்தோஷமாக இருந்தாலும் ஏனோ மறுபுறம் ஏதோ ஒன்று அவளது மனதை லேசாக அழுத்துவது போல இருந்தது. காரணம் புரியாவிட்டாலும் அவனின் அந்த திடீர் ஒதுக்கம் தன்னை பாதிக்கிறது என்பது அவளுக்கு நிச்சயமாய் தெரிந்தது. இதற்கு முன்பும் அவன் உணர்ச்சி எதுவும் காட்டாமல் பனிப்பாறையாய் இருந்திருக்கிறான். ஆனால் அந்த மௌனத்திற்கும் இந்த மௌனத்திற்கும் உள்ள வித்தியாசம் நீருக்கும் நெருப்புக்கும் இடையே இருக்கும் வித்தியாசத்தை போன்றிருந்தது. தொடக்கூடாத ஒரு தலைப்பை தொட்டுவிட்டோமோ? அவனின் எதிர்பாராத அந்த மௌனம் மெலிதான ஒரு பயத்தை அவளுக்குள் உண்டாக்கியது. இதில் பயப்பட என்ன இருக்கிறது? பார்த்த நாடகத்தை பற்றி விமர்சிப்பதில் தவறென்ன இருக்கிறது என்று வாதாடியது அவளின் மனம். ஏனென்றால் அது நீ பார்க்கும் கூத்து அல்ல, அது அவருடைய வாழ்க்கை என்று வலியுறுத்தியது அவளின் அறிவு. ஏனோ அந்த எண்ணம் அவளுக்கு அமைதி தருவதை விட ஒருவித எரிச்சலைத்தான் தந்தது. இருந்துவிட்டு போகட்டுமே, நான் என் கருத்தை தானே சொன்னேன். என் கருத்தை கேட்டதற்கு இப்படி முகத்தை தூக்கி வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அவளை இன்னொருவருடன் இணைத்து பேசியதற்கு அவன் காட்டிய பாராமுகம் அவளின் நெஞ்சில் நெருஞ்சி முள்ளாய் குத்தியது. இதுவரை கண்களால் பேசி அவளுடன் உறவாடியவன் அவளை பற்றிய ஒரு வார்த்தையில் அந்நியனாய் ஆகிவிட்டதில் அவளின் மனம் பாறையாய் கனத்தது. அவளை உயிருக்குயிராக நேசித்திருப்பார் போல என்று தனக்குத்தானே சமாதானம் கூறிக்கொண்ட போதும் அது அவளின் மனச்சஞ்சலத்தை குறைப்பதற்கு பதில் பன்மடங்காய் பெருக்கத்தான் செய்தது. முகையின் எண்ண ஓட்டத்தை வெட்டுவது போல படார் என்று குதிரையும் நின்றது. அமைதியான குரலில், உன் வீட்டிற்கு வந்துவிட்டோம் என்றான். ஓ, அதற்குள்ளாகவா? மனதில் எழுந்த கேள்வி மனதிலேயே நிற்க சில கணங்கள் தயங்கியபடி, என் பாட்டியை சந்திக்கப் போவதாக கூறினீர்கள் என்றாள் மெல்லிய குரலில்.
அந்த மனநிலையில் அவனிடமிருந்து விடைபெறுவதற்கு அவள் மனம் இடம் கொடுக்கவில்லை. முகைக்கு அடுத்தவரிடம் கடன்படுவது பிடிக்காத விஷயம். மித்ரன் மட்டும் இல்லை என்றால் அவள் எப்படி வீடு திரும்பியிருப்பாள் என்பதே ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அது மட்டுமில்லாமல் இந்த பயணத்தில் அவளுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவனை வீட்டுக்கு அழைத்தது தவறே இல்லை என்று தன் மனதிற்கு தானே நியாயம் கற்பித்துக் கொண்டாள் முகை. இன்று மிகவும் தாமதமாகிவிட்டது. மற்றொரு சமயம் வருகிறேன் என்றான் உணர்ச்சி வற்றிய குரலில். என் மீது கோபமா? அவள் இன்னொருவரை காதலித்திருக்க வேண்டும் என்று நான் சொன்னது உங்களுக்கு பிடிக்கவில்லையா? முகைக்கு உள்ளே குடைவதை மறைத்து பேசி பழக்கமில்லை. எனினும் அடுத்தவள் மேல் காதலில் உள்ள ஆணிடம் அதை பற்றி என்ன கேட்பது? அதனால் கேட்கக்கூடாது என்றுதான் நினைத்திருந்தாள். ஆயினும் அவனின் விலகல் அவள் வாய்ப்பூட்டை உடைத்தெறிய அவளின் மன உளைச்சலுக்கு காரணமான அவனிடம் கேட்டே விட்டாள். அவளையும் அதியனையும் இணைத்து பேசியதை கேட்டதற்கு பின் மித்ரன் முகையின் முகத்தை பார்க்கவே இல்லை. கடைசியாய் முகை தன் மனதில் இருந்த கேள்வியை கேட்ட கேள்வியில் மித்ரனின் முகம் கீழே குனிந்து அவளது கண்களை சந்தித்தது. அவனின் கண்களைக் கண்ட மறுவினாடி முகையின் கண்கள் கண்ணீரில் ததும்பின. நெஞ்சை ஏதோ அறுப்பது போன்ற ஒரு உணர்வு. ஏன்? மித்ரன் அந்த பெண்ணை மிகவும் நேசித்ததாலா? அவளை பற்றி பேசியதை மித்ரனால் பொறுக்க முடியவில்லை என்பதாலா? அல்லது முகை பேசியதை கேட்டு அவனின் மனம் வலிப்பதாலா? ஆனால் இந்த காரணங்களுக்காக அவள் கண்ணீர் வடிப்பது எப்படி சரியாகும்? அவளை மித்ரன் காதலித்திருந்தால் என்ன, இல்லாமல் போனால்தான் என்ன? அதை பற்றி முகை ஏன் வருத்தப்பட வேண்டும்? மித்ரன் வருத்தப்பட்டால் அதற்கு அவள் ஏன் கவலைப்பட வேண்டும்? இந்த கேள்விக்கான பதிலும் அவளிடம் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் அவளுக்கு சர்வ நிச்சயமாய் விளங்கியது. அது மித்ரன் அவள் மீது கோபத்துடன் இருக்கிறான் என்ற நினைவுடன் அவனிடமிருந்து விடைபெறுவது அவளுக்கு சிறிதும் ஒப்பவில்லை. அவனின் சிரித்த முகத்தை பார்த்த பிறகுதான் அவனிடம் இருந்து விடைபெற வேண்டும் என்று அவளது மனம் தவித்தது. அந்த தருணத்தில் அவனுடைய கிண்டல் சிரிப்பை பார்க்க அவள் எதையும் செய்வதற்கு தயாராக இருந்தாள். அவனின் உள்ளார்ந்த சிரிப்பை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் அவளது உடலின் ஒவ்வொரு அணுவும் துடித்தது. தலையை குனிந்தவாறு நான் வேண்டுமென்றே அப்படி சொல்ல என்று ஆரம்பித்தாள் முகை. ஆனால் அவளின் வார்த்தைகள் முழுவதுமாய் முடிவதற்கு முன் மித்ரனின் இடக்கரம் அவளது மெல்லிய இடையை சுற்றி வளைத்தது. அவனின் மற்றொரு கரம் அவளது பின்கழுத்தை மென்மையாய் பிடித்து அவளின் முகத்தை தன் முகத்திற்கு நேராக நிமிர்த்தியது. அவளை பற்றி மறந்துவிடு. அவளின் இடத்தில் நீ இருந்திருந்தால் என்னை காதலித்திருந்திருப்பாயா என்று கேட்டான் மித்ரன். மித்ரனின் இனிமையான குரல் மிருதுவாய் அவளது முகத்தை வருடியது. மகுடிக்கு மயங்கிய பாம்பு போல முகையின் விழிகள் அவனை விட்டு விலகவே இல்லை. தன் இரையை குறிவைத்து காத்திருக்கும் புலி போல அவனின் விழிகள் முழுவதும் அவள் மட்டும்தான் நிறைந்திருந்தாள். நான் மட்டும் அவளாக இருந்திருந்தால் கண்டிப்பாய் உங்களைத்தான் காதலித்திருந்திருப்பேன். சற்றும் யோசிக்காமல் அவனுக்கு பதில் கூறினாள் முகை. அதுவரை இறுகியிருந்த அவனது அழகிய முகம் இளகியது. இதழ்களில் ஒரு குறுஞ்சிரிப்பும் பரவியது. அவளின் மயக்கம் தரும் விழிகளைக் கண்ட மித்ரனின் உதடுகள் மெல்லத் துடித்தன. கண்ணிமைக்கும் அடுத்த நொடி அவனின் இதழ்கள் அவளது இதழ்களை ஆசையுடன் சந்தித்தன.
கதைக்கு அப்பால். எனக்கு 30 வயசாச்சு, ஆனா நான் இன்னும் ஒன்றும் பண்ணவே இல்லை. ஏன்னா 4 பேருக்கு கூட தெரியாது. அவங்கள பாரு, 20 வயசுலயே என்னெல்லாமோ சாதிச்சிட்டாங்க. அவனுக்கு சொந்தமா வீடு இருக்கு, ஆனா நான் இன்னும் ரெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவ ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டா. நான் ஃபாரின் டூர் கூட போனது கிடையாது. இந்த எண்ணம், இந்த மனப்போராட்டம் உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்குமே இருக்கு. எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறவங்க கிட்ட கூட இந்த மனப்போராட்டம் இருக்கு. அந்த மனப்போராட்டம் இருக்கிற உங்களில் ஒருத்தியா நான் சொல்றேன், ஏதாவது செய்யணுங்கிற அந்த விதை உங்க மனசுல இருக்கிற வரைக்கும் காலம் இன்னும் கடக்கல. அந்த விதைக்கு முயற்சிங்கிற தண்ணியை தவறாம ஊத்துங்க. லேட்டானாலும் ஒரு நாள் அது பூ பூத்து காய் காய்ச்சி உங்களுக்கு கனி கொடுக்கும். உங்க காலம், உங்க சாதனை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.